ஸம் நீரை பற்றி நமக்கு முன்னால் விளக்கமாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பேசுவதற்கு, அதனுடைய சிறப்புகளை பற்றி பேசுவதற்கு ஆஷிக் மீரான் அவர்களின் மகன் முஹம்மது யூசுப் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அற்புதமான முறையில் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள், தப தாபியன்கள், ஷோதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக இங்கு கூடியிருக்கும் அனைவர்கள் மீது உண்டாட்டுமாக. ஆமீன். எனக்கு இந்த மேடையில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஸம் ஸம் நீரின் சிறப்பு. அல்லாஹ் மனித அறிவுகளுக்கு அப்பாற்பட்ட தன் எண்ணற்ற படைப்பினங்களில் பல வித்தியாசங்களையும் ஒன்றை விட ஒன்றை சிறப்பானதாகவும் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வின் பொதுவான படைப்புகளில் ஒன்றுதான் தண்ணீர். அதில் ஸம் ஸம் நீரை அல்லாஹ்வும் நபியும் சிலாகித்து கூறுகிறார்கள். ஸம் ஸம் ஐயாயிரம் வருடமான பழையான கிணற்று நீரை உலகில் வாழும் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் அருந்தாமல் இருக்க மாட்டார்கள். மக்காவிற்கு புனித பயணம் செய்யும் இஸ்லாமியர்கள் இந்த தண்ணீரை குறைந்தது இருபது லிட்டராவது தன் சொந்த நாட்டிற்கு எடுத்து செல்லாமல் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஸம் ஸம் நீரை பற்றி காண்போம். ஒரு வினாடிக்கு எட்டாயிரம் லிட்டர் தண்ணீரை ஸம் ஸம் கிணற்றிலிருந்து உறிஞ்சி இருப்பார்கள். ஒரு மணிக்கு பம்பின் மூலம் ரெண்டு கோடியே எண்ணூத்தி எண்பது லட்சம் லிட்டர்கள் தண்ணீரை உறிஞ்சி எடுக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் லிட்டர்கள் தண்ணீரை எடுத்தார்கள். இறை தூதர் இப்ராஹிம் ஹாஜரா தமது தங்களது குழந்தை இஸ்மாயிலுடன் பயணித்தனர். தற்போது மக்காவில் காபா அடங்கியுள்ள இடத்தில் அல்லாஹ்வின் கட்டளை என்பதால் அப்பாலைவனத்தில் இருவர்களையும் தனியாக விட்டுவிட்டு சென்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுது திடீரென்று குழந்தை இஸ்மாயில் தாகத்தால் அழுதார்கள். குடிப்பதற்கு பாலோ தண்ணீரோ இல்லாத அந்த நிலையில் தாய் ஹாஜரா தண்ணீரை தேடி அலைந்தார்கள். அப்பொழுது இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்பொழுது தன் பிஞ்சு கால்களால் உதைத்து குழந்தை இஸ்மாயில் அழுத போது அங்கிருந்து ஸம் ஸம் நீர் கொப்பளித்துக் கொண்டு வருகிறது. அதை வழிந்தோ விடாமல் மேடெழுப்பி தேக்கி வைத்தார்கள் தாய் ஹாஜரா. அதுவே ஸம் ஸம் கிணறு என்று அழைக்கப்பட்டது. ஸம் ஸம் என்றால் மில்லியன் என்னும் அதிகம் என்ற அர்த்தம். சென்ற நூற்றாண்டில் ஒரு ஒரு முறை ஐரோப்பிய மருத்துவர்கள் சுகாதாரத்திற்காக இக்கிணற்றை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சவுதி அரசாங்கத்துக்கு ஆலோசனை கூறினார். இதை கேட்ட சவுதி அரசாங்கம் எட்டு அடி கொண்ட நவீன ராட்சச பம்புகளை கொண்டு இரவும் பகலுமாக தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த தண்ணீரை உறிஞ்சி எடுப்பார்கள். ஆனால் நீரின் அளவு குறையவில்லை, மாறாக நீரின் அளவு ஓர் அங்குலம் உயர்ந்திருந்தது. ஒரு வினாடிக்கு எட்டாயிரம் லிட்டர் என்ற அளவில் தினமும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு மில்லியன் லிட்டர் தண்ணீரை எட்டும் இதன் அளவு குறைவதில்லை. நல்ல நீர் வளம் உள்ள ஒரு கிணற்றிலிருந்து ஒரு வருடம் எடுக்கும் நீரின் அளவு ஸம் ஸம் கிணற்றிலிருந்து ஒரே நாளில் எடுப்பது அதிசயம்தான். அதைவிட அதிசயம் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு மில்லியன் தண்ணீரை எட்டும் இதன் அளவு குறைவதில்லை, சுவையும் மாறியதில்லை. ஹஜ் காலத்திலும் ரமலான் மாதத்திலும் வரும் இஸ்லாமியர்கள் இந்த தண்ணீரை குடிப்பது மட்டுமல்லாமல் தன் சொந்த நாட்டிற்கு ஒவ்வொருவரும் இருபது லிட்டரை குறையாமல் எடுத்து செல்வார்கள். குறைந்த ஆழமுள்ள இந்த கிணறு பாலைவனத்தில் உள்ள இந்த கிணற்று அருகே ஏரிகளோ ஆறுகளோ கான்மைகளோ குட்டைகளோ கிடையாது. அந்த நீரில் இருந்து எப்படி லட்சோப லட்சம் மக்களுக்கு தண்ணீர் வழங்கியது என்பது முதலாவது அற்புதம். எந்த ஊற்றாக இருந்தாலும் சில வருடங்களிலோ பல வருடங்களிலோ செயலிழந்துவிடும். ஆனால் இந்த ஊற்று ஆயிரம் வருடங்களானும் இந்த தண்ணீர் குறைவதில்லை. ஸம் ஸம் கிணற்று அருகே எந்தவித தாவரமும் வளருவதில்லை. எந்த ஊற்றாக இருந்தாலும் பாசி பிடிப்பதும் கிருமி உற்பத்தி ஆவதும் இயற்கை. ஆனால் ஸம் ஸம் கிணறு அப்படி இல்லை. இதையெல்லாம் தாண்டி ஸம் ஸம் நீரை பருகுவோம், மென்மேலும் ஸம் ஸம் நீரை அறிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட சாலிகின்களாக நல்லோர்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாயில் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு முன்னால் அற்புதமான முறையில் ஸம் ஸம் நீருடைய சிறப்புகளை உரையாற்றிய இந்த மாணவர்கள்.